Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நம்ம பங்காளிகளுக்கு அடுத்த தலைவலி அப்படின்றது ரெடியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நெருக்கடியால ஒரு பக்கம் தத்தளிப்பு, இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா தெரியாத்தனமா இந்தியாவை தொட்ட பயங்கரவாதிகளுக்கு வந்துட்டு ஆதரவு அப்படின்றத கொடுத்ததுனால இந்தியாவுடைய அட்டாக் அப்படின்றத வந்துட்டு சந்திச்சுக்கிட்டு இருந்த Pakistan இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இன்னைக்கு ரெண்டா உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டா, அதாவது ஐம்பது வருஷத்துக்கு மேல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Pakistan வந்து தனிநாடு கோரிக்கை அப்படின்றத வந்துட்டு balochistan அப்படின்னு சொல்லி ஒரு நாடு கேட்டு பார்த்தோம் அப்படின்னா பலூச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக மக்கள் வந்துட்டு போராடிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ அவங்க இன்னைக்கு திடுதிப்புன்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த பலூச் போராட்ட குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய மிர் யார் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க வந்துட்டு இனிமேல் தனி நாடு, Pakistan ஐ சேர்ந்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை யாரும் வந்துட்டு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொடியை அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதனால ரிப்பப்ளிக் டே ஆஃப் balochistan அப்படின்னு சொல்றதும் வந்துட்டு ரொம்பவே ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதனால வந்துட்டு Pakistan அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு மண்டையை பிச்சுக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ என்ன நடக்குது Pakistan ல, யார் இந்த பலூச், அவங்க ஏன் balochistan கேட்டாங்க, இப்ப எப்படி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் இந்த பலூச் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, Pakistan உக்கு வந்துட்டு இந்த மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பலுச்சுகளா இருந்தாலும் சரி, பஷ்டூன்களா இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பலுச்சுகள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா balochistan கனவுலையும், பஷ்டூன்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பஷ்டூன்ஸ்தான் கனவுலையும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இந்தியா Pakistan பிரச்சனை வந்து ரெண்டும் தனி நாடா பிரிஞ்சாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு வேண்டா வெறுப்பாதான் வந்துட்டு இந்த ரெண்டு குரூப்புமே Pakistan ல ஆட் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு வந்துட்டு Pakistan உடைய நிர்வாக மொழியா இருக்கக்கூடிய உருது இருக்கு இல்லையா, அது தாய்மொழியே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சோ பலுச்சுகளுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலுச் மொழியும், பஷ்டூன்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மொழியும் தான் வந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு இனங்களுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பின்தங்கிய இனம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. பின்தங்கிய இனம் மீன்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆஹ் மலைவாழ் மக்கள் அந்த மாதிரி வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குரூப் தான். அதனாலதான் இவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Pakistan கிட்ட எங்களுக்கு தனிநாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. Pakistan ராணுவம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான வன்முறை அப்படின்றத இவங்க மேல கட்ட விட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல பலுச்சுகள் பரிதாபமா கொல்லப்பட்டிருக்காங்க. இதனால தொடர்ந்து ஆயுதமேந்திய குழுக்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Pakistan உக்கு எதிராக போராடிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இப்படி அரை நூற்றாண்டா வந்துட்டு அவங்க போராடிக்கிட்டு இருந்தாலும் இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இப்ப ரீசெண்டா நடந்த அந்த வார் இருக்கு இல்லையா, சோ இந்த போர் பதற்றத்தை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலூச் அவங்களுக்கான ஒரு விஷயமா மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் பதினொன்னாம் தேதி கூட பார்த்தோம் அப்படின்னா ஜாபர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரெயினை வந்துட்டு பலூச்கள் கடத்துறாங்க.
அதுல நானூறு பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அவங்கள பணயமா வச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தனி நாடு கொடுங்க அப்படின்லாம் கேட்டு பார்த்தாங்க. Pakistan ராணுவம் இந்த ரயிலை மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ அதையும் தாண்டி இருபத்தோரு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தோரு ராணுவ வீரர்களை பலி கொடுத்து தான் Pakistan அந்த ட்ரெயினை மீட்டு கொண்டு வந்தாங்க. அதையும் தொடர்ந்து அப்பப்ப அப்பப்ப Pakistan ராணுவத்து மேல இந்த பலுச்சுக்கள் தாக்குதல் அப்படின்றத நடத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்தியா வந்துட்டு Pakistan மேல தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? சோ அந்த டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலுச்சுக்கள் கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்தியா ஒரு பக்கம் அடிக்கும் போது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம விழி பிதுங்கிட்டு இருந்த Pakistan உக்கு பலுச்சுகளும் அட்டாக் பண்ணணும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப பெரிய தலைவலியா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த டைம்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பலுச்சுக்கள் இருக்காங்க இல்லையா, balochistan கேட்டு போராடக்கூடிய பலுச்சுக்கள் சர்வதேச அளவுல கவனம் பெற ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் போரு, இதனடா உள்ள Pakistan உக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரிவை வந்துட்டு Pakistan ஐ போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச நாடுகளுடைய பார்வை அப்படின்றது balochistan மேல திரும்பிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்திய ராணுவம் தாக்கின அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆயுதங்களை வச்சு balochistan கேட்ட கிளர்ச்சியாளர்களும் Pakistan ராணுவத்தை அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த அட்டாக்கு மத்தியில தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு பெரிய துணிச்சலான முடிவு அப்படின்றத பலுச்சுகள் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதை பத்தி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்குமே Pakistan என்னதான் வாயை திறக்கல அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட இது Pakistan உக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவிகிதம் Pakistan ல இருக்கக்கூடிய நிலப்பரப்புல நாற்பத்தி நாலு சதவிகிதத்தை இந்த balochistan அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி தான் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Pakistan ல இருக்கக்கூடிய மாகாணங்கள்லயே ரொம்ப பெருசு. பட் balochistan இருக்கு இல்லையா, அதனுடைய நிலப்பரப்பு வந்துட்டு அதிக அளவு பாலைவன பகுதியா இருக்கிறதுனால அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகள் அப்படின்றத Pakistan எப்பயுமே பெருசா எடுத்துக்காது. பட் ஈரான் ஈராக்லாம் இருக்கு இல்லையா, அதோட இந்த வியாபார சம்பந்தமான வழித்தடங்கள் அப்படின்றதெல்லாம் அந்த சைட்ல இருக்கிறதுனால ஒரு முக்கியத்துவம் அப்படின்றதும் இது வரைக்கும் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னைக்கு வந்துட்டு அதிரடியா வந்துட்டு தங்களை balochistan நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டதோட மட்டும் இல்லாம அவங்களுக்கான கொடிகளையும் அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐநா சபை இருக்காங்க இல்லையா, ஐநா சபை வந்துட்டு எங்களுக்கு தனி நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை தரணும். இந்தியா வந்துட்டு வங்கதேசத்துல கிளர்ச்சி குழுக்கள் எப்படி வந்துட்டு போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் போது அங்க போய் வங்கதேசத்துக்கு வந்து அந்த கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வங்கதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனி நாடை வாங்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் Pakistan கிட்ட இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தற்காத்துக்கிறதுக்காக இந்தியா ஆயுதங்கள் அப்படின்றத எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதுக்கு முன்னாடி நைன்டீன் செவன்டிஸ்ல நடந்த போர் இருக்கு இல்லையா, அப்ப வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Pakistan கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியா இருந்தாலும் சரி ஆயுதங்களா இருந்தாலும் சரி இந்தியா கிட்டதான் இருக்கு. சோ அதை வந்துட்டு இந்தியா எங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு பலுச்சுக்கள் நேரடியாவே இந்தியா கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தூதரகம் அமைக்கிறதுக்கு, balochistan நாட்டுக்காக தூதரகம் அப்படின்றத அமைக்கிறதுக்கும் டெல்லியில இந்தியா இடம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடியே Pakistan உக்கு கட்டம் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியாவுக்கு இந்த வாய்ப்பு அப்படின்றது ஒரு சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. சோ பல ராஜதந்திரங்கள் அப்படின்றத இந்தியா கையில எடுக்கிறதுனால கண்டிப்பா balochistan வந்துட்டு நேரடியா இந்தியா ஆதரிக்கல அப்படின்னாலும் Pakistan ஐ ஒழிக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கக்கூடிய பலு balochistan இருக்கு இல்லையா, அதுக்கு இந்தியாவுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்னு தான் பேசிக்கிறாங்க. ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலுச்சிகளுடைய தாக்குதலுக்கு இந்தியா தான் பின்னணியில இருக்கு, அவங்க வந்துட்டு தூண்டி விடுறதே இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு Pakistan பல வருஷமா இந்தியா மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னைக்கு வந்துட்டு balochistan அப்படின்ற நாட்டை அனௌன்ஸ் பண்ண மட்டும் இல்லாம இந்தியா கிட்டையும் நேரடியா உதவி கேட்டுக்கிறதுனால Pakistan உக்கு இன்னும் ஒரு தலைவலி எச்சா ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ பலுச்சிகளுடைய விடுதலையை பார்த்து பஷ்டூன்களும் இனி ஆரம்பிப்பாங்க அப்படின்றது Pakistan உக்கு இன்னும் அதிகப்படியான பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். சோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.